வீடு எங்கே உங்களுது?
வீடு விழுப்புரம்.
விழுப்புரமா? விழுப்புரத்துலேருந்து வரீங்களா?
ஆமாம், விழுப்புரத்துக்கு வரேன். எக்ஸ்பிரஸில் வியாபாரம் பண்ணிட்டு அப்படியே வந்துடுவேன்.
ஆ,
திருப்பி சாயங்காலம் வியாபாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
வியாபாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவீங்க.
ஆமாம்.
எங்கே அது காட்டுங்க, ஏடிஎம் கார்டு காட்டுங்க. ம், கவர்.
இது வந்து முப்பது ரூபாண்ணே. இந்த மாதிரி
இது முப்பது ரூபாவா?
முப்பது ரூபா. இது வந்து இருபது ரூபா.
இது மாதிரி இருபது ரூபா.
இருபது ரூபா.
நான் இது ஒன்று எடுத்துக்கிறேன், இருபது ரூபா ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஆ சரி.
இந்தாங்க, இது வச்சுட்டேன் உள்ள. இதெல்லாம் எங்கே போய் வாங்குறீங்க?
இது பாரிஸில் கோவிந்தப்பா நாக் ஸ்ட்ரீட் ஆப்போசிட்.
ஆமாம் ஆமாம், கோவிந்தப்பா ஸ்ட்ரீட் அங்கே வாங்குறீங்களா? ஆ, இல்லை என்கிட்ட இருக்க சாப்பாடு அப்படியே சாப்பிட்ருங்க.
ஆ
எதுக்கு நீங்கள் வாங்கிக்கிட்டு? என்ன உள்ளே வச்சுக்கோங்க.
சரி சரி சரி. நான் கொஞ்சம் பாட்டில்
ஆ, நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
அண்ணா, இதை அதை இந்த தண்ணியை அதில் ஊற்றிட முடியுமா? ஒரே பாட்டில்.
அது குடிச்சுக்கோங்க, இல்லைண்ணா குடிச்சிக்கிட்டு இதை இந்த பாட்டில் மட்டும் வச்சுக்கோங்க.
அண்ணா அந்த பாட்டில்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, நான் காசு வச்சுக்கோங்க.
Thanks.
ஆ, அது நூறுரூபா அது, சரிங்களா?
Ah okay okay thanks.
வச்சுக்கோங்க. ஆ, பாருங்கள், வியாபாரம் பண்ணுங்க. இந்த இதுலேயே நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்களே, தன்னம்பிக்கையாக பண்ணுறீங்க, பெரிய விஷயமாச்சு.
Okay, பரவாயில்ல, ரொம்ப thanks.
எல்லாருக்கும் எக்ஸாம்பிள் நீங்கள்.
ஆமாம், பரவாயில்ல.
ஃபேமிலி
ஃபேமிலி வீட்டில் ஊரில் தானே இருக்காங்க.
ஊரில் இருக்காங்களா?
விழுப்புரத்தில் இருக்காங்க.
ஆ
இது இப்போ வந்தேன், பல்லவனில் வந்தேன்.
ஆ,
திருப்பி ஈவினிங் டைமில் போயிடுவேன்.
அப்படியா? பசங்களாம் இருக்காங்களா?
பசங்க இல்லை.
பசங்க இல்லை. சரி சரி சரி, பார்த்துங்க, சாப்பிடுங்க.
ஆ ரொம்ப thanks.
இது இப்படி வண்டி இருக்குது, பார்த்து வண்டிலாம் வருது, கொஞ்சம் ஓரமாக போங்க.
ஆ ஓகேங்க.
நான் போயிட்டு வரேன்.
ஆ ஓகே.
ம் அவர் வந்து உழைச்சி சம்பாரித்து இந்த ஒரு நிலைமையிலையும் அவருக்கு வந்து கண்ணு தெரியல. ஸோ அப்படி இருந்தும் அவர் வந்து உழைச்சி சம்பாரித்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றாரு. ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு ஏடிஎம் கார்டு கவர் வாங்கிட்டு நான் அவர்கிட்ட வந்து காசு கொடுத்தேன். ஸோ சாப்பாடு தண்ணியும் கொடுத்துருக்கேன். ஸோ விழுப்புரத்துலேருந்து இங்கே ட்ராவல் பண்ணிட்டு வராராம். ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து இங்கே இருக்கிற டிராஃபிக்கும் இங்கே இருக்கிற க்ரௌடுக்கும் வந்து கண்ணு தெரியாமல் இந்த மாதிரி நடந்து போகிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அப்படி இருந்தும் உழைச்சி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாரு பார்த்தீங்களா, இவர் வந்து கிரேட்டு.